சேர்ந்துதான் கிண்டலடிக்க வேண்டும். நாம் மூவரும் குட்டையாக வேறு இருந்து கொண்டு அநியாயமாக குண்டாகி விட்டதாக கதைவிடுகிறவளைப் பார்த்து சிரிக்காமல் வேறு எதைப் பார்த்து சிரிப்பதாம்? சிரிக்காமல் இருந்தால்தான் தப்புப்பா. அதற்கு மேல் ஐஸ்கிரீம் வேறு. அதை விட்டு விட்டாயே என்று வசுதா எடுத்துக் கொடுக்க சன்னமாக சிரித்தவாறே மூவரும் ரெஸ்ட் ரூமை நாடி நடந்தார்கள். கையை கழுவிவிட்டு எதிரே சுவர் நெடுக இருந்த கண்ணாடியை பார்த்தாள். மூவருமே சிற்றாடையோடு அழகாகத்தான் இருந்தார்கள். உன் அம்மாவுக்குத்தான் நன்றி சொல்ல வேண்டும் சுசி. கல்லூரி கேன்டீனில் தின்று குண்டாகத் தொடங்கியபோது அவர்கள்தானே ஜிம்மில் சேரச் சொன்னார்கள். அதற்குப் பிறகே நாம் மூன்று பேரும் அதிக சதை போட்டது இல்லை. நன்றி அறிவிப்பதாக அவர்களுக்கு ஏதாவது வாங்கிப் போகலாம்பா. என்ன வாங்கலாம்? சாக்லேட் டப்பா. ஏய், இது நன்றி தெரிவிப்பதா பழி வாங்குவது இல்ல? டப்பா சாக்லேட்டை அவர்கள் மட்டுமாக சாப்பிட்டு நன்றாக இருக்கும் உடம்பை கெடுக்க வகை செய்வதா? ஆனால் ஆன்ட்டி எப்போதுமே நல்ல அழகில்ல? உடம்பு முகம் எல்லாமே. அவர்களை முதலில் பார்த்தபோது அவளுடைய அம்மா என்றே நான் நினைக்கவில்லை. அக்காவாக இருக்கும் என்று நினைத்தேன். இரு தோழியரும் சலசலவென்று பேசியது எதுவுமே சுசித்ராவின் காதுகளில் விழவில்லை. கண்ணாடியில் கொடி போன்ற இடையழகை பார்த்ததுமே அவள் மனம் விபாகரனிடம் ஓடிவிட்டது. அவனுமே அவளது இடையழகை வியந்திருக்கிறான். பொய்யோ என்னும் இடையழகு என்பது இதைத்தான் என்று நினைக்கிறேன். என் இரண்டு கை விரல்களிலுமே சுற்றி பிடித்து விட முடியும் என்று தோன்றுகிறது. எதற்கும் சோதித்துப் பார்த்துவிடுவோமா? என்று கண்ணில் சிரிப்புடன் அவன் கேட்டதும். ஓ செய்யலாமே. நாளைக்கு அளவு நாடாவை எடுத்து வருகிறேன். உங்கள் கை அளவையும் பார்த்தால் தெரிந்துவிடப் போகிறது என்று அப்பாவியாய் அவள் மொழிந்ததும். கொலைகாரி மூடை அப்படியே கொன்று விட்டாயே. இரு இரு திருமணத்துக்குப் பிறகு எல்லாவற்றுக்கும் வட்டி போட்டு வாங்கிவிடுகிறேன். என்று அவன் போலியாக மிரட்டியதும் அதையே நினைத்தபடி அவள் தூங்காமல் கிடந்ததும். என்றேனும் மறக்குமா? எவ்வளவு எளிதாக சொல்லிவிட்டான் இன்னொருவனை மணந்து கொள் என்று. யாரோ மாதிரி எப்படி நின்றான்? இரு புறத்திலும் தோழிகளின் முகங்களும் கரிசனத்துடன் நோக்குவதை கண்ணாடியில் பார்த்த சுசித்ராவுக்கு தன்னை நினைத்தே அவமானமாக இருந்தது. அவளை உற்சாகப்படுத்த இருவரும் எவ்வளவு முயற்சிக்கிறார்கள். அவள் ஆனால் சரியான முட்டாள்தான் அவள். கண்களில் திரண்ட நீரை உள் இழுக்க முயன்றபடி சாரிப்பா. உங்களோடு நான் வந்திருக்கவே கூடாது. பேசாமல் வீட்டில் கிடந்திருந்தால் நீங்களாவது சந்தோஷமாக சுற்றியிருப்பீர்கள் என்றாள் வருத்தத்துடன். சரிதான் வீட்டில் நீ அழுது கொண்டு இருப்பாய் என்று தெரிந்த பிறகும் நாங்கள் சந்தோஷமாக சுற்றுவது என்றால் ரொம்பவும் அருமையான சிநேகிதிகள் தான் நாங்கள். எங்களைப் பற்றி அப்படித்தான் நினைக்கிறாயா நீ? என்று சிறு கோபத்துடன் ஒருத்தி கேட்க, அவர்கள் இருவரின் கைகளையும் பிடித்துக் கொண்டு சுசித்ரா கண்ணீர் விட்டாள். என்னால் தாங்க முடியலப்பா. சமாளிக்கிறோம் என்று நினைக்கும்போதே ஒரு சின்ன வார்த்தையில் பேச்சில் எல்லாம் போய்விடுகிறதே. காலையில் இருந்து அவரது குரலையாவது கேட்க வேண்டும் என்று ஏங்கினேன். ஆனால் பார், லிப்டில் அந்த சின்ன இடத்தில் விபா என்னை திரும்பி பார்க்க கூட இல்லை. இரண்டு பேருக்கும் மனித மனம் தானே. அவர் இவ்வளவு திடமாக இருக்கும்போது நாம் மட்டும் என்ன மருகுவது என்று சமாளிக்க பார்த்தேன். ஆனால் முடியலையே என்று அழுதாள். பரிவுடன் அவளது தோளை வருடி தட்டிக் கொடுத்தவாறு இரு தோழியரும் நிற்கையில், எதையோ கவனித்து வேறு யாரோ வருகிற மாதிரி இருக்கிறது சுசி. முகத்தை கழுவிக்கொள், சமாளி என்றாள் வசுதா. இருவருமே சட்டென்று முன்னே வந்து அவளை மறைத்தவாறு நின்றனர். Thanks பா என்று குனிந்து முகத்தை கழுவினாள் சுசித்ரா. மூவருமாக வெளியே வரும்போது தூரத்தில் அலறிய இசைக்கு இடையே அந்த பக்கம் தாண்டா, யார் முதலில் வெளியே வந்துவிட்டாலும் நின்று சேர்ந்து போகலாம் என்ற குரல் சற்று தெளிவற்று கேட்டது. நல்ல வேளை நான் அசடு மாதிரி அழுதபோதும் யாரும் உள்ளே வரவில்லை என்று சுசி கூற, அதை ஒத்து பேசியவாறு தோழிகள் வெளியே வந்தாள். அங்கேயும் எதிரே வந்தவள் பவித்ராவே. முன் போலவே ஆவலாக ஆனால் சிறு தயக்கத்துடன் அக்கா. என்று அழைத்தாள் சிறுமி. சுசிக்கு பரிதாபமாக இருந்தது. ஆனால் சற்றுமுன் ஸ்பென்சரில் விபாகரன் காட்டிய உதாசீனம் நினைவுக்கு வர, கூடவே தோழிகளும் அழுத்தம் கொடுக்கவே பவித்ராவை கண்டு கொள்ளாமலே போய்விட்டாள். அதன் விளைவு சுசித்ராவை இன்னொரு சிக்கலில் மாட்டி வைத்தது. ரெஸ்ட் ரூம் நுழைவாயிலில் நின்று அழைத்த பவி பவித்ராவுக்கு பதில் சொல்லாமல் அவளை திரும்பிக் கூட பாராமல் சிநேகிதிகளோடு சேர்ந்து விலகிச் சென்று விட்டபோதும் சிறுமியின் அடிபட்ட போன்ற விதைப்பும் கண்களை நோக்கி கை செல்வதும் சுசித்ராவின் ஓரப் பார்வையில் பட்டுவிட அவளுக்கு வேதனையாக இருந்தது. மின்னாமல் விழுந்த இடி போல திடுமென. பெற்றோரை இழந்த பெண். ஆவலும் அன்புமாக பார்த்தாளே. பதிலுக்கு ஒரு புன்னகை கூட செய்யாமல் முகத்தை திருப்பிக் கொண்டு வந்தது மகத்தான குற்றம் போல அவளை உறுத்தியது. ஆவலாக ஓடி வந்து நாய்க்குட்டி யார் மீதோ உள்ள கோபத்தை காட்டி எட்டி உதைத்தது போல. பாவம் சின்னப் பொண்ணு.
என்ன மாதிரி வேதனைப்பட்டாளோ? இந்த அக்கா இப்படி பண்ணிவிட்டாள் என்று புகார் சொல்லி வலியைக் குறைத்துக்கொள்ள அவளுக்கு அம்மாவா இருக்கிறாள்? அன்பான அந்த அம்மா இல்லாததே எவ்வளவு பெரிய வலி. கண்டிப்பும் கனிவுமாக சாருமதியின் முகம் மனதில் தோன்றி பரிதாபத்தைக் கூட்டியது. கீர்த்தனாவும் வசுதாவும் சென்ற பிறகு சும்மாவே டல்லடித்த மனது இப்பொழுது குற்ற உணர்ச்சியில் இன்னமும். குற்ற உணர்ச்சி இன்னமும் சோர்ந்தது விபாகரனின் பிடிவாதத்துக்கு. பாவம், அந்த பொண்ணு என்ன செய்யும்? பாவம், அவனைப்பற்றி என்ன நினைத்திருப்பாள்? என்ன நினைத்தாள் என்பதை சில பல வார்த்தைகளால் பவித்ரா அவளிடம் மறுநாள் தெரிவித்தாள். சுசித்ராவை சின்னவள் அழைத்தது பொது தொலைபேசியில். பழக்கமற்ற எண்ணைத் திரையில் பார்த்துவிட்டு யார் பேசுவது? என்று சுசித்ரா எச்சரிக்கையுடன்தான் கேட்டாள். பொழுது போகாத எத்தனையோ அசடுகள். வேலை மெனக்கெட்டு யாரையாவது கூப்பிட்டு எதையாவது உளறுவது அவ்வப்போது நடப்பதுதானே. அதுபோல ஏதாவது என்றால் சட்டென்று கட் பண்ணி விட தயாராக விரலை வைத்துக்கொண்டு கேட்டாள் எதிர்முனையில். நான்தான் பவித்ரா. ஆனால் நேற்று பண்ணின மாதிரி பேசாமல் இருந்துவிடாதீர்கள். செல்லை வைக்காதீர்கள். நான் கட்டாயம் உங்களிடம் கொஞ்சம் பேச வேண்டும் என்று கோபக் குரலில் சிறுமி படபடத்தாள். இவளிடம் என்ன சொல்லி விளங்குவது விளக்குவது? அதுவும் விபாகரன் வேறு அவனுடைய அக்கா மகளிடம் என்ன மாதிரி சொல்லி வைத்திருக்கிறானோ? இது வீட்டு தொலைபேசி அல்ல. விபாகரனின் செல்லும் அல்ல. பொது தொலைபேசி. நேரமும் பள்ளியில் உணவு இடைவெளி. அதாவது விபாகரனுக்கு தெரியாமல் பேசுகிறாள். ஆனால் அவன் முன்னிலையில்தானே முன்தினம் அக்கா என்று ஆர்வமாக கூப்பிட்டாள். அதற்காக அவன் கண்டித்திரு கண்டித்திருப்பானோ? அவளாக முன் வந்து கூப்பிடட்டும். சுசித்ரா பதில் பேசாமல் போனது அந்த சிறுமியை வருந்தியும் இருக்கிறது. அந்த வருத்தமே இப்போது கோபமாக வெளிப்படுகிறது. பாவம். வேறு ஒன்றும் கூற முடியாமல் வைக்கவில்லை. சொல்லு, என்ன பேச வேண்டும் என்று மட்டும் கேட்டாள் சுசித்ரா. ஐயோ அழுகிறாள். பிரியமான பெண் எப்போதுமே ஓடி வந்து கையை பிடித்து கொள்வாள். அக்கா அக்கா என்று குதிப்பாள். அக்கா இல்லை அத்தை என்று சாருமதி சொன்னாலும் போங்கம்மா அக்கா மாதிரிதான் இருக்கிறார்கள் என்று பிடிவாதமாக. சுசித்ராவுக்கு அவளை ரொம்ப பிடிக்கும். அவளை மட்டுமல்ல, அங்கே எல்லோரும் எல்லோரையுமே. விபாவை ரொம்ப. பெருமூச்சை அடக்கிக்கொண்டு பவி என்னம்மா? என்ன சொல்ல வேண்டும்? எதுவானாலும் சொல்லுடா என்றாள் கனிவாக. சொல்லத்தான் போகிறேன் என்று அழுகையுடனே அறிவித்தாள் பவித்ரா.
முதலில் எனக்கு பதில் சொல்லுங்க. நீங்கள் ஏன் இப்படி செய்தீர்கள்? அம்மா அம்மா அப்பாவும் இல்லை, நீங்களும் இல்லைனால் எங்களுக்கு எப்படி இருக்கும்? உடனே கல்யாணம் வைக்க மாட்டாங்க. அதனால் நீங்களும் உடனே வர முடியாது என்று வேலைக்காரி சொன்னாள். ஆனால் நீங்கள் வரவே மாட்டீங்கன்னு மாமா சொல்லுகிறாரே, எங்களுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும் என்று நினைத்து பார்த்தீர்களா? எங்களை உங்களுக்கு பிடிக்கும் என்று நினைத்தோமே, ஆனால் பிடிக்காமல் தான் நேற்று கூட நீங்கள் என்னிடம் பேசல இல்லையா என்று படபடவென்று பொறித்து கொட்டினாள். அப்படி இல்லம்மா என்று கம்மிய குரலில் சுசித்ரா குறுக்கிட்டதை சின்னவள் பொருட்படுத்தவே இல்லை. கதை முடிந்தது. இதே கதை தொடர்ந்து போடுறேன், தொடர்ந்து பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.